அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேலுமுருகன் பேசியிருந்தார். அவர் பேசியதற்கு எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து அப்போ உங்களுக்கு பாராட்ட மனமில்லை கூட இதெல்லாம் பேசாதீங்க அப்படின்ட்டு நிறைய வந்து அவருக்கு எதிர்ப்பா பல கண்டனங்கள் வந்தாலும் அது ஒரு பெருந்தன்மையா ஒரு கவனிக்கக்கூடிய விஷயம்னா
நீங்க யாரும் என்ன பேசினா எனக்கு என்ன, என்னுடைய வேலை வந்து இந்த சமுதாயத்தை சீர்திருத்துறது, இந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்துறது. ஒரு மாணவனை ஒரு ஆசிரியரா, ஒரு பெற்றோரா, ஒரு தகப்பனா, ஒரு அண்ணனா, ஒரு சொந்தக்காரரா, அது வந்து பார்த்து பார்த்து நீங்களா நல்லா படிக்கணும்.
அதை தான் அவர் சொல்லியிருக்கார்.
நீ என்னைக்காவது எம்ஜிஆர் மாதிரி ஒரு பாப்புலர் லீடரை பார்த்துருக்க முடியாது. ஆனா என்னைக்காவது மனசு நோக்கிற மாதிரி எதையாவது எதிர்கட்சி தலைவர் பேசிட்டு இருக்கீங்களா? அது பொதுமக்களும் வாக்காளர்களும் எப்படி கூதுகலிக்க போறாங்க, எப்படி சந்தோஷப்படுறாங்க, எப்படி வரவேற்க போறாங்க, அந்த காட்சியை நான் எப்பவுமே உணர்ந்துட்டேன்.
MGR Plus நேயர்களுக்கு இனிய வணக்கம். மாணவ மாணவிகளுக்கு, அதாவது 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி அடைந்த தொகுதி வாரியாக தேர்ச்சி அடைந்த மாணவர்களை சந்தித்து பல்வேறு விதமான விஜய் விருதுகளை வழங்கி அந்த மாணவர்களை ஊக்கப்படுத்தி பல்வேறு விதமான நலத்திட்டங்களையும் அறிவித்திருக்கிறார் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இது இன்று அரசியல் கட்சிக்காக அவர் செய்யவில்லை, அரசியல் கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே வந்து பல வருடங்களாக செய்து வருகிறார். அதை குறித்து பல்வேறு விமர்சனம் இருந்தாலும் எல்லாத்தையுமே வந்து தகர்த்தெறிந்து விட்டு அடுத்த தலைமுறையை உருவாக்குவதில் கண்ணும் கருத்துமாக தனது அரசியல் சார்பற்ற ஒரு பணிகளையும் அவர் மேற்கொண்டு வருகிறார். அதுதான் வந்து இங்கே குறிப்பிடக்கூடிய விஷயம். அதை வந்து முக்கியமாக அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா, உணர்ச்சி வசப்பட்டு பேசிய பெற்றோர்களை பார்த்து என்னை வந்து இளைய காமராஜர் என்றோ காமராஜர் என்றோ கூற வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு அன்பு கட்டளையும் பிறப்பித்திருக்கிறார். அதாவது கல்வி நலனில் அவர் மேற்கொண்டு வரும் பல்வேறு நடவடிக்கைகள் குறித்தும் கல்வி வளர்ச்சியில் அவர் ஆற்றி வரும் பல்வேறு ஆக்கப்பூர்வ பணிகள் குறித்தும் நம்மிடையே விரிவாக உரையாட இணைந்திருக்கிறார் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் தமிழக வெற்றி கழகத்தின் அண்மையில் இணைந்த மருத்துவரும் அரசியல் விமர்சகருமான ஸ்ரீதரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
யாங்க நல்லா
தமிழக வெற்றி கழகத்திலிருந்து இணைந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியான ஷெட்யூல் உங்களுக்கு. இன்னைக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு முன்பெல்லாம் வந்து காலை நேரத்தில் வந்து உங்களை பேட்டி எடுப்பேன், இல்லை மதியம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து 9 மணி. அதை பல்வேறு பணிகள் வந்து கட்சி பணிகளும் வந்து மருத்துவ பணிகளும் உங்களுக்கு வந்து இன்றியமையாத ஒரு விஷயமா ஆயிடுச்சு. கல்வி வளர்ச்சியில பார்த்தீங்கன்னா வந்து முக்கிய பங்காற்றி வருகிறார் விஜய். கட்சி ஆரம்பித்த நாள்லேருந்து பண்ணல அவர், அதுக்கு முன்பே பல வருடங்களாக பண்ணிட்டு இருக்கிறார்.
ஆமாம்,
தொகுதி வாரியாக மாணவர்களை சந்தித்து அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக பல்வேறு விதமான விஷயங்களை படிச்சுட்டார். இது குறித்து வந்து ஒரு எதிர்மறையான விமர்சனங்களை வந்து அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேலுமுருகன் பேசியிருந்தார். அவர் பேசியதற்கு எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து அந்த அந்த மேல பேசாதீங்க, அதாவது அவர் வந்து மாணவர்களையும் ஊக்கப்படுத்தும் விதமாக தான் வந்து செஞ்சுட்டு இருக்காரு, அது குறித்து வந்து பாராட்ட வேண்டாம், அப்போ உங்களுக்கு பாராட்ட மனமில்லா கூட இதெல்லாம் பேசாதீங்க அப்படின்ட்டு நிறைய வந்து அவருக்கு எதிர்ப்பா பல கண்டனங்கள் வந்தாலும் அது ஒரு பெருந்தன்மையா ஒரு கவனிக்கக்கூடிய விஷயம்னா இது வரைக்கும் வந்து அவரை குறித்து ஒரு வார்த்தை கூட வந்து விஜய் பேசலை.
கரெக்ட் கரெக்ட் கரெக்டா சொன்னீங்க.
அதுதான் வந்து அரசியல் நாகரிகம். அந்த அரசியல் நாகரிகத்தை கடைபிடிக்கல. எல்லாருமே ஆச்சரியப்பட விஷயம் என்னன்னா, இவ்வளவு பேசுறாரு, தொடர்ந்து வேல்முருகன் கடுமையா பேசுறாரு. அப்படிங்கிறப்ப வந்து அவரை பத்தி ஒரு வார்த்தையோட பேசல. அங்க வந்து அந்த கல்வி விருது வழங்கும் விழாவில் வந்து ஒரு சின்ன சிறுமி, அதுதான் வந்து வேல்முருகனுக்கு தக்க பதிலடி கொடுத்துருக்கு. இதை பார்த்தாவது இனிமேல் இது போன்ற விமர்சனங்களை அரசு தலைவர்கள் நிறுத்த வேண்டும் இல்லைங்களா?
இதுதான் அதுதான் இதுதான் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவரது தளபதி அவருடைய சிறப்பு அம்சத்தில் ஒன்று.
இது வந்து பேர் பண்பாடு,
என் கடமை என் கடன் பணி செய்து கிடப்பது. நீ யாரு என்ன பேசினா எனக்கு என்ன, என்னுடைய வேலை வந்து இந்த சமுதாயத்தை சீர்திருத்துறது, இந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்துறது, இந்த இளைஞர்கள் மத்தியில் இருக்கின்ற போதைப் பொருட்கள் இந்த மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு நல்ல புடம்போட்ட தங்கமாக கல்வியில் அவர்களை வந்து ஒரு புடம்போட்ட தங்கமாக அவர்கள் மாற்ற வேண்டும். அப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் வந்து அதை வந்து அந்த கல்வி விருது வழங்கும் விழாவில் அந்த மாணவர்களை ஊக்கப்படுத்தும் போது அந்த மாணவர்களுக்கு இன்னும் உத்வேகம். இது எப்படி இதை உள்ளாச்சுன்னா நான் என்னுடைய கடந்த காலத்துன்னு சொல்லணும். நீ வந்து வறுமைன்னு நினைச்சிடாத, நீ வந்து மருத்துவ டாக்டருக்கு படி அப்படின்னு சொல்லி பார்த்து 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 தன்னுடைய திறமைக்கு ஏற்ப நல்வழிப்படுத்துறாங்க. ஸோ அப்படி ஒரு மாணவனை ஒரு ஆசிரியரா, ஒரு பெற்றோரா, ஒரு தகப்பனா, ஒரு அண்ணனா, ஒரு சொந்தக்காரரா அது வந்து பார்த்து பார்த்து நீங்களா நல்லா படிக்கணும், நீங்களா நல்லா வரணும், என்னைய மாதிரி நல்லா வரணும், எல்லா உலகத்தில் தலைவருமா என்ன வரணும்.
அதை தான் அவன் சொல்லியிருக்கான்.
இதைத்தான் இவர் சொன்னார் நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார். அதுதான் அவசியம். ஸோ இப்படி செய்யும்போது ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் இதை கொச்சப்படுத்தி பேச நான் உண்மையாக நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு தலைவர் அவர் வந்து இன்றைக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா அவர் இந்த பணி எத்தனை வருஷமா செஞ்சிட்டு இருக்காரு, பல வருடங்கள் செஞ்சிருக்காரு.
பல படம் செஞ்சுட்டு
நீங்க உங்களுக்கு அரசியல்ல வந்து கொள்கை ரீதியா எதுங்க, நேருக்கு நேர் இருங்க, அதுதான் இந்த ஆரோக்கியமான அரசியல். அரசியல் வந்து விவாதம் பண்ணுங்க. ஆனா ஒரு உதவி செய்யும் போது அதை கொச்சப்படுத்துற மாதிரி நீ செய்யறது அது உங்களுக்கு தான். அரசியல் கட்சி தலைவர் வச்சிருக்கீங்க, நீங்க ஒரு அரசியல் கட்சி நடத்துறீங்க அப்படிங்கும்போது உங்களே அவர் நல்லா பேசுவாரு, ஏன் எப்படி பேசுறாரு எனக்கே வந்து ஆச்சரியமா இருக்கு.
அவரை பாராட்டி நீங்க கூட பல நிகழ்ச்சியை சொன்னீங்க.
சொல்லியிருக்கீங்க,
சட்டப்பேரவை அவர் துணிச்சலை பாராட்டினீங்க, நிறைய விஷயங்கள்
பாராட்டிருக்கிறாங்க. அவருடைய வாதங்களை வச்சு எப்படி முன்வைக்கிறாரு, பயமில்லாம பேசுறாரு, அதுக்கு தன்னுடைய கருத்துக்களை வந்து தங்க தடையிட்டு எடுத்து வைக்கிறாரு அப்படின்னு நான் பல தடவை உங்கள்கிட்ட நம்ம மேடம் பேசியிருக்கோம்.
இதுலயே பேசியிருக்கோம். அவரை பத்தி 2 நிகழ்ச்சி எடுத்திருக்கோம்.
ஆமா, இப்படி இருந்தும் இந்த மாதிரி பேசுறாருன்னா இப்ப வந்து அதுக்கு என்னன்னா, நீங்க வந்து ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவரை நீங்க கொள்கை ரீதியா இருங்க. நீங்க ஒரு விளையாட்டு வீரர், இன்னொரு விளையாட்டு வீரர் நீங்க எப்படி இருக்கணும், உங்களுடைய டாக்டிக்ஸ் நீங்க எப்படி திறமையா விளையாடுறீங்களோ, நீங்க எப்படி புதுமையான விளையாட்டு விளையாடுறீங்களோ, எப்படி வந்து நவீன விளையாட்டு விளையாடுறீங்களோ அந்த மாதிரி விளையாட்டு வந்து வெற்றி பெற வச்சீங்க. உங்க பக்கம் அந்த அந்த பார்வையாளர் திருப்புங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியா பேசி இமேஜ் பில்டிங் பண்றது வந்து என்னுடைய பார்வைக்கு வந்து அது இமேஜ் பில்டிங் இல்லை.
அவர் அது குறித்து விளக்கம் கொடுத்திருந்தா கூட வேல்முருகன் நிறைய பேர் வந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே வராங்க.
அதாவது எப்பவுமே ஒரு மேடையில வந்துட்ட பிறகு நம்ம என்ன பேசணும் அதுதான் மேடை நாகரிகம்.
மேடை நாகரிகம்
நீ என்னைக்காவது எம்ஜிஆர் மாதிரி ஒரு பாப்புலர் லீடரை பார்த்துருக்க முடியாது. ஆனா என்னைக்காவது மனசு நோக்கிற மாதிரி எதையாவது எதிர்கட்சி தலைவர் பேசிட்டு வந்தீங்களா, அதேதான்
பேரவையில கூட கருணாநிதினு கூப்பிட்ட உறுப்பினரை கூப்பிட்டு கடுமையா கண்டித்து அவர் யாரு, எதுக்கு சார் கலைஞர் என்று கூப்பிடுங்க அப்படின்ட்டு
அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் அண்ணா சொன்னதை நான் அண்ணா பார்க்கல, அண்ணா சொல்றதை சொல்லுவாங்க. அண்ணா உங்களை பற்றி வால் போஸ்ட் வந்து காஞ்சிபுரத்தில் வேற மாதிரி ஒட்டிருக்காங்க, அப்படியே ஒட்டிருக்காங்க. சரி சரி, இந்த பெட்டர் மார்க்ஸ் இதை கூட வையன் பக்கத்தில் இன்னும் நல்லா படிக்கணும் அப்படின்ட்டு அப்படிப்பட்ட தலைவராக இருக்காங்க. ஸோ அதனால தான் தலைவர் சொல்றாரு, இனி வந்து இளைய காமராஜரா சொல்லாதீங்க, நான் வந்து நல்வழிப்படுத்துறேன். அப்போது ஒரு தலைவர் வந்து அப்படித்தான் இருக்கும். ஒரு தலைவர் வந்து எப்படி எப்படி இருக்கக்கூடிய நடவடிக்கை இருக்கும்னா சமுதாயத்தை சீர்படுத்தக்கூடிய ஒரு தலைவர்.
சமூக அக்கறையோட தான் ஒவ்வொரு விஷயமும் செய்யறாரு. அதுல எந்த விதமா, ஏன்னா ஒரு 1000 கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுட்டு வந்து ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு இந்த சமூகத்தை வந்து நல்வழிப்படுத்தி நல்ல இடத்துக்கு கொண்டு வர நினைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம்.
அது மட்டும் இல்லை, நான் வந்து சேரும்போது என்கிட்ட ஒரு சொன்னதெல்லாம் எத்தனையோ தலைவர்கள் நான் பார்த்துருக்கேன், எத்தனையோ தலைவர்கள் நான் பேசியிருக்கேன். ரொம்ப சுருக்கமாக சொன்னாரு. அந்த சுருக்கமாக சொன்னாலும் அந்த அந்த சொற்கள்ல அத்தனை அரசியலும் அத்தனை ஒரு வரவேற்கக்கூடிய, விரும்பக்கூடிய, பாராட்டக்கூடிய, போற்றக்கூடிய, ஆச்சரியப்படக்கூடிய அந்த வார்த்தைகள். அப்போ நானும் ஒரு டாக்டரா நினைச்சிருக்கேன், எவ்வளவு ஷார்ப்பா இருக்கார் மேட்டர்ல, எவ்வளவு துல்லியமான ஒரு பதில் சொல்றாரு. ஆனா அந்த பதில் வந்து உதட்ட அளவுல இல்லாம it is from the heart of bottom of the heart, ஆத்மார்த்தமா சொல்றாரு. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. எப்படின்னா அவர் வந்து ஒரு யதார்த்தமா பேசுறாரு, நிதர்சனமா பேசுறாரு, உள்ளதை உள்ளபடியே பேசுறாரு, மிகைப்படுத்தியே பேசுறதில்லை. இது ஒரு தலைவனுக்கு இப்போடைய அரசியலுக்கு ரொம்ப நல்ல ஏற்றுக்கும், நல்ல ஃபிட்டின் ஆகும். இனி வரும் தலைமுறைகளுக்கும் மற்ற இது புதிய அரசியல் வேணும்னு நினைக்கிற இந்த நடுநிலை வாக்காளர்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த நடுநிலை வாக்குகளை அள்ள போறாரு, ஒட்டு மொத்தமா அப்படியே கையோட ரெண்டு கையை எடுத்து அள்ள போறாரு அப்படிங்கிறது எனக்கு உள்ளபடியே தெரிஞ்சு போச்சு.
அது வந்து பரவலாக பேசப்பட அப்படின்னு கட்சி ஆரம்பிச்ச உடனே ஒரு இல்லத்துக்கு நாங்கள் செல்றோம். அந்த இல்லத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பராமரிப்பு இல்லம், அது முக்கியமான ஒரு அரசியல் பிரமுகர் நடத்துறாரு. எல்லோரும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 30 வயசுல இருந்து 80 வயசு வரைக்கும் இருக்கிறாங்க. நாங்கள் அந்த இல்லத்தை போய் நாங்கள் நிகழ்ச்சிக்காக போய் எடுக்கும் போது எல்லாருமே சொன்ன வார்த்தை என்னன்னா, நாங்கள் எங்களுடைய வாக்கு இந்த முறைக்கு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தான் அப்படின்னு. எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, ரொம்ப வியப்பாக இருந்தது. ஏன்னா அவங்களாம் வந்து 70 வயசு 60 வயசு முதியவர்கள் தான். அவங்களுடைய மனசுல எப்படிலாம் வந்து ஈர்ப்பு ஆயிருக்காரு அப்படின்னு பார்த்தா அவர் செஞ்சு வர பல உதவிகள் வந்து சத்தம் இல்லாம செஞ்சிருக்காரு.
இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? படித்தவர்கள், இளைஞர்கள், பெண்கள், மற்ற பொதுமக்கள், ஏழைகள், விவரம் தெரிஞ்சவங்க, விவரம் தெரியாதவங்க, வசதி படைத்தவங்க, வசதி படைக்காதவங்க எல்லாருமே எல்லாருக்கும் வந்து எல்லாமே அரசியல்ல பங்கு பெறணும்னு ஆசை. ஆனா ஒரு சிலர் மட்டும் எந்த தகுதியுமே இல்லாத, எந்த வித படிப்பும் இல்லாம குறுக்கு வழியிலிருந்து அதிகாரத்தை கைப்பற்றிட்டு, அது குறுநில மன்னர்கள் போல அந்த அதிகாரத்தை எல்லாம் அள்ளி குமிச்சு தன் மக்கள் தன் வசம் வச்சுட்டு தன் குடும்பம், தன் பிள்ளைகள், தன் பேரன், தன் பேத்தி, தன் அடுத்த தலைமுறை, 3 தலைமுறை, 4 தலைமுறைக்கு நம் சொந்தக்காரங்க அப்படின்னு வியாபித்து அந்த அரசியலை வந்து ஒரு பல போட்டு வேலி போட்டு வச்சுக்கிட்டார்.
இதை பார்த்தீங்கன்னா சார்,
இதுல மற்ற ஆளுகள் வந்து தகுதி படைத்த இளைஞர்களோ, படித்தவர்களோ, நடுத்தர மக்களோ, அல்லது யாருக்கும் கிடைக்காதவர்கள் அங்கிருந்து பார்க்கும்போது நமக்கும் இந்த ஒரு அரசியல ஒரு இடம் இல்லையே என்று நினைக்கிறவர்களுக்கோ அங்க வந்து அது இடம் கிடைக்கல. இந்த ஒரு அச்சம், இந்த ஒரு ஏக்கம் அந்த மக்கள் இருக்கிறத பார்க்கிறது.
அதை உணர்ந்துடுறாரு.
ஆமா, அந்த உணர்வு தான் இந்த வெற்றி இடங்களை
பூர்த்தி செய்யறதுக்கான
பூர்த்தி செய்யறதுக்குனா என்ன செய்யறது அப்படின்றது. அதுக்கு தான் தன்னுடைய வருமானம் எதுவாக இருந்தாலும் வேண்டாம், இந்த வெற்றிடத்தை யார் தான் செய்வது, நம்ம செய்வோம் அப்படின்னு முன் வர்றாருன்னா அது ஒருத்தர் அந்த வெற்றிடத்தை அப்போ உடனே ஆஹா, எனக்கு நான் பசியோட இருந்தேன், எனக்கு இன்னைக்கு ஒரு ஆலமரத்துல ஒரு நிழல் கிடைச்சது, எனக்கு ரொம்ப தாகமா இருந்தது, இன்னைக்கு ஒரு அம்மா வந்து ஒரு தண்ணி கொடுத்துச்சு, எனக்கு நான் காலில் நடக்க முடியல, இன்னைக்கு ஒரு சைக்கிள்ல வந்தவர் அப்பா பேரண்ட்ஸ் உட்காந்துருவா கொஞ்சம் கொண்டு விட்டுறேன் இப்படின்னு ஆறுதல் சொல்வதற்கும் அரவணைப்பதற்கும் என்னுடைய கஷ்டத்தை புரிந்த ஒருத்தர் அவர் கஷ்டம் என்னுடைய கஷ்டம் போல நினைச்சு அவர் நான் கேட்காம எனக்கு வந்து அதை கொடுக்குறாரு இப்படின்னு அவர் யாரோ நான் யாரோ நினைச்சேன் அப்படின்னு நினைக்கும் போது, ஐயா எதுக்கு நீங்க எனக்கு உதவி செய்யுன்னு நான் கேட்கும்போது, நான் வேற ஒரு ஆள் இல்லைங்க, நான் உங்கள ஒருவர் அப்படின்னு சொல்லும்போது, ஆஹா, அவர் அந்த தம்பி, அவர் அந்த அண்ணன்,
அதுக்கு ஒரு துணிவு வேணும். எங்க வீட்டு பிள்ளை
அவர் எங்க வீட்டு பிள்ளை அப்படின்னு என்னால் பார்க்க முடிஞ்சது. அப்புறம் அவர் போய் இறங்கி போயிட்டாரு. அதுக்கு போறப்பதான் அவர் போன பிறகுதான் எப்பேற்பட்ட ஒரு காரியத்தை செஞ்சிருக்காருன்னு அவருக்கு தேட ஆரம்பிக்கிறேன்.
ஒவ்வொரு
தேட ஆரம்பிக்கும் போதுதான் நான் வந்து எங்க வீட்டுல சொல்றேன், என் நண்பன்கிட்ட சொல்றேன், எங்க அப்பாட்ட சொல்றேன், எங்க அம்மாட்ட சொல்றேன், எங்க தாத்தா பாட்டிகிட்ட சொல்றேன், எங்க உற்றார் சொல்றேன், எங்க ஊர்ல உள்ள தெருவுக்கெல்லாம் சொல்றேன், எங்க கிராமத்துக்கெல்லாம் சொல்றேன். இப்படித்தான் தமிழக வெற்றி கழகம் நீங்க சொல்றீங்க 1.5 லட்சம் கோடின்னு அப்படி பரவுது, அப்படி பரவுது. இது யாரும் சொல்லல, தாங்க அனுபவிச்சுட்டு சொல்றாங்க. இதை பொறுக்க முடியாம அரசியல் கட்சிகள் அல்லோலப்படுது,
இல்லை, இன்னைக்கு வந்து செய்தியோட அடிப்படையில் தான் பேசுறோம். நம்ம வந்து மிகைப்படுத்தி பேசுறோம்.
அல்லோலப்படுது. அப்ப அல்லோலப்படுது. அவங்க வந்து பயப்படுறாங்க, பதட்டம் ஏற்படுது. அதாவது ஒன்னா ஒரு ஷிவரிங், ஒரு ஜெர்க்காகிறாங்க. அப்போ அதிர்வலை இன்னும் பயங்கரமா இருக்கும்.
நாளுக்கு நாள் நெருங்க நெருங்க இன்னும்
நம்ம இப்ப அரசியல் எலெக்ஷனை பாக்குறோம் இல்லையா, பாக்குறோம் இல்லையா, நீங்க என் கண் முன்னாடி தெரியுதா, விஷுவலா தெரியுது. இன்னும் 2 மாசம் 3 மாசம் கழிச்சு எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும்.
என்ன தீவிரம் ஆயிடும்.
எனக்கு நல்லா தெரியுது. நான் இப்பவுமே விஷுவலா பார்ப்பேன். எனக்கு அடுத்த ஒரு 2-3 மாசம் கழிச்சு இந்த காட்சிகள்லாம் எப்படி இருக்கும், இந்த பத்திரிகைலாம் எப்படி எழுத போகுது, இந்த அரசியல் விமர்சனம் என்ன மௌனக்கா எப்படி வாயடைக்க போறாங்க அப்படின்றது தெரிய போகுது. இந்த மக்கள் வந்து பொதுமக்களும் வாக்காளர்களும் எப்படி கூதுகலிக்க போறாங்க, எப்படி சந்தோஷப்படுறாங்க, எப்படி வரவேற்க போறாங்க, அந்த காட்சியை நான் எப்பவுமே உணர்ந்துட்டேன். நான் பார்க்கிறேன், எப்பவுமே பார்த்துட்டு இதுதான் நடக்கும் அப்படின்னு. அது நடக்கும் பாருங்க.
இன்னும் ஒரு சில நாட்கள் நீங்களே களப்பணிக்கு போனதுக்கு அப்புறம் உங்களையும் பார்க்கறது பார்க்கறதுக்கு வந்து அரிதாகிவிடும். ஏன்னா உங்களுடைய பணியை தீவிரமாகிவிடும்.
ஆமா,
எந்த மாற்று கருத்து இல்லை. எம்ஜிஆர் பத்தி பேசுறீங்க, ரொம்ப வந்து உற்சாகம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா விஜய் பத்தி இந்த டைமுக்கு பேசுறது நீங்க தான்.
ரொம்ப நாள் அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உற்சாகமா, ரொம்ப ரொம்ப நாளைக்கு பிறகு இது ஒரு நம்பிக்கையை வந்து ஏற்படுத்துச்சு இல்லைங்களா?
அதாவது நம்பிக்கை இல்லை, அதாவது அவர் ஒரு குருசேடரா ஒரு சமூக சீர்திருத்தவாதியா ஒரு மக்களுக்காக செய்யும்போது நம்மளால இயன்ற உதவி எந்த பங்குக்கணும் அவர் கூட இருந்து சப்போர்ட்டா இருக்கணும். அப்பதான் வந்து நாளைக்கு என்ன செஞ்சோம் அப்படிங்கும்போது சரி நம்மளும் ஒரு இதை ஒரு செஞ்சிருக்கோம் அப்படின்னு ஒரு திருப்தி நமக்கு இருக்கணும்.
சமுதாய சீர்திருத்த புரட்சியில தமிழக வெற்றி கழக விஜயோடு இணைந்து உங்கள் பணியும் மேன்மேலும் சிறக்க MGR Plus சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி சார்.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.